நாடு முழுவதும் இப்பொழுது பேசப்படுகிற ஒரு முக்கியமான விடயம் குறித்தான செய்தியும் தினகரன் பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகிறது. ஜனாதிபதியினுடைய கருத்தினை மையப்படுத்தி இந்த செய்தியினை தந்திருக்கிறது. பல்கலைக்கழக பகிடிவதைக்கு நவீன கல்வியில் இடமில்லை, இனி இதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இதற்காக கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார். இரண்டாம் ஆண்டு பல்கலைக்கழக மாணவர் பகிடிவதைக்குள்ளாகி உயிரிழந்த சம்பவம். எனவே பகிடிவதை வெறும் ஒழுக்காற்று பிரச்சினை மட்டுமன்றி குற்றவியல் பிரச்சினை என்பதாகவும் ஜனாதிபதியினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றொரு மாணவரை துன்புறுத்தவோ அல்லது தீங்கு செய்யவோ யாருக்கும் உரிமை இல்லை எனவும், காலாவதியான நடைமுறைகளுக்கு நவீன கல்வியில் இடமில்லை எனவும் பல்கலைக்கழகங்களில் இடம்பெறும் பகிடிவதைகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடுமையாக கண்டித்திருக்கிறார். மேலும் குற்றவியலுக்கு உட்பட்ட குற்றச்செயல்கள் நாட்டின் உயர்கல்வி முறையிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் எனவும் அவரால் சுட்டிக்காட்டப்படுகிறது. தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே ஜனாதிபதியினால் இந்த கருத்து முன்வைக்கப்படுகிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றொரு மாணவரை துன்புறுத்தவோ அல்லது தீங்கு செய்யவோ யாருக்கும் உரிமையில்லை. பல்கலைக்கழகத்தில் மூத்தவராக இருப்பதால் ஒரு புதிய மாணவரை துஷ்பிரயோகம் செய்ய யாருக்கும் அதிகாரம் இல்லை. இது தொடர்பாக பேராதனை பல்கலைக்கழகத்தில் மாணவர் அமைப்புகளுடன் முன்னர் நடைபெற்ற கலந்துரையாடல்களிலும் எனது நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறேன். இரண்டாம் ஆண்டு பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகடிவதைக்குள்ளாகி உயிரிழந்த சம்பவம் தேசிய அளவில் சர்ச்சைக்குரிய மற்றும் பகடிவதை நடைமுறைகள் குறித்து மீண்டும் ஆய்வுக்குட்பட்டதாக அமைந்திருக்கிறது. ஏனைய மாணவர்களைப் போன்றே அந்த மாணவனும் தனது எதிர்காலத்துக்கான கனவுகளை கொண்டிருந்தார். இப்போது அந்த கனவுகள் பொய்யாகிவிட்டன. இந்த மாணவருக்கு ஏற்பட்ட சம்பவம் அசாதாரணமானது. பகடிவதை என்பது வெறும் ஒழுக்காற்று பிரச்சினை மட்டுமன்றி குற்றவியல் பிரச்சினையும் ஆகும். இந்த குற்றங்கள் குற்றவியல் சட்டத்தின் கீழ் கையாளப்பட வேண்டும். சட்டம் பொருந்தாத சுற்றியுள்ள விடயங்கள் எதுவும் இல்லை. அது ஒரு பல்கலைக்கழகத்திலோ அல்லது வேறு எந்த நிறுவனத்திலோ நடந்தாலும் அதற்கு எதிராக சட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும். பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் இந்த சம்பவத்தை விசாரிக்க ஏற்கனவே ஒரு குழுவினை நியமித்திருக்கிறார். பொறுப்பானவர்கள் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இந்த காலாவதியான நடைமுறைகளுக்கு நவீன கல்வியில் இடமில்லை என ஜனாதிபதி குறிப்பிட்டார்.